ஸோ அன்பான மக்களே நண்பர்களே வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் அண்ட் மை ஃப்ரெண்ட்ஸ் குட் குட்டே எவ்ரிபடி தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ப்ளீஸ் ரவி டிவி ஸோ இந்த காணொலி வந்து ஆங்கிலம் மற்றும் தமிழில் இருக்கும் அப்படியே மாற்றி மாற்றி இருக்கும் அப்படி கேளுங்கள் ஸோ திஸ் வீடியோ இஸ் இன் போத் இன் இங்கிலீஷ் அண்ட் தமிழ் வெரி இம்பார்ட்டண்ட் வீடியோ ப்ளீஸ் கைன் வில் லிசன் ஐ வில் ஸ்பீக் போத் இன் இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ஸோ யூ டோன்ட் ஹாவ் டு கன்ஃபியூஸ் இட்ஸ் வெரி இம்பார்ட்டண்ட் வீடியோ ஸோ திஸ் ஷாப் நேம் கால்ட் செல்வம் வேஸ்ட் பேப்பர் மார்ட் இந்த கடைப்பேர் வந்து செல்வம் வேஸ்ட் பேப்பர் மார்ட்டு இது பாருங்கள் இங்கே வாங்க மேயர் சிட்டி பாபு ஸ்ட்ரீட் ஸோ திஸ் ஸ்ட்ரீட் இஸ்இன் ட்ரிப்ளிகேட் இன் மேயர் சிட்டி பாபு ஸ்ட்ரீட் நியர் த ஸ்ரீனிவாசா ஹோட்டல் இந்த ஸ்ரீனிவாசா ஹோட்டல்கிட்ட வந்திங்கன்னா மேயர் சிட்டி பாபு ஸ்ட்ரீட் சில பேருக்கு தெரியலன்னாக்கா ஸ்ரீனிவாசா ஹோட்டல் குப்பமூத்து ஸ்ட்ரீட்டில் எல்லிஸ் ரோடு கிட்ட இருக்குது ஸ்ரீனிவாசா ஹோட்டல் அங்கே வந்தீங்கன்னா மேயர் சிட்டிபாபு ஸ்ட்ரீட்டில் செல்வம் வேஸ்ட் பேப்பர் மார்ட்னு இருக்கும் ஸோ இஃப் யூ கம் நியர் த ஸ்ரீனிவாசா ஹோட்டல் நியர் த இந்த மேயர் சிட்டி பாபு ஸ்ட்ரீட் யூ கேன் சி த ஓல்டு ஷாப் நேம் கால் செல்வம் வேஸ்ட் பேப்பர் மார்ட் ஸோ த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் திஸ் ஷாப் இஸ் யூ வில் கெட் ஆல் டைப் ஆஃப் த ஓல்டு புக்ஸ் ஈவன் த ஆன்டிக் புக்ஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பொக்கிஷங்கள் பார்த்தீங்களா இதுக்கெல்லாம் வந்து விலையே கிடையாது அந்த மாதிரியான ஒரு பொக்கிஷங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான புக்கு அதாவது நீங்க சயின்ஸ்ல இருந்து ஆன்மீகம் வரைக்கும் மூலிகை வரைக்கும் எல்லா புக்ஸும் இங்கே இருக்கும் இங்கே வாங்க ஸோ இஃப் யூ கம் ஹியர் இஃப் யூ ஆர் இன் சென்னை யூ வில் கெட் ஆல் டைப் ஆஃப் ஓல்ட் அண்ட் டெக் புக்ஸ் யூ யூ கேன் சி ஹியர் த கலர்ஸ் அண்ட் எவ்ரி திங் ஸோ ஈஸ் கீப்பிங் த புக்ஸ் ஹியர் வெரி சேஃப்லி அண்ட் யூ கேன் சி த ஓல்டு ஷாப் இருபத்தி ரெண்டாவது வயதுல வயதுல வந்து இந்த கடையை ஆரம்பித்தாரு இப்ப பாருங்க இவரு அவர் தான் இது பாருங்க அந்த இளைஞர் இவரு தான் இவரு அற்புதமான ஒரு மனிதர் பாருங்க அவர் சிரிப்பை பாருங்க This person and amazing. This person, the same person, who loved the books, you see the books. So he used to have he having this old shop that is people who come and sell whatever the books they don't want and also the waste paper, and he sell the papers and keep the books, keeping the books. Look at this. Look at the books. Thousands of books are there. பாருங்க அவர் வந்து பேப்பருங்கள மட்டும் வித்துருவாரு ஆனா புக்குங்களை வந்து விக்க மாட்டாரு பேப்பருங்களை வந்து எடைக்கு ஏதாவது போட்டுருவாருன்னு வச்சுக்கோங்க ஆனா இந்த மாதிரியான ஒரு பொக்கிஷமான புத்தகங்கள் எல்லாத்தையும் அவர் அப்படியே வைத்து கொண்டிருக்கின்றார் பாருங்க எவ்வளவு அருமையா இருக்கு யூ இம்பார்ட்டன்ட் பீப்புள் சர்ச்சிங் எவ்ரிவேர் அரௌண்ட் தட் ஹியர் இஸ் த பிளேஸ் ஓல்டு புக்ஸ் இன் சென்னை ஈவன் இஃப் யூ ஆர் ஓவர் சீஸ் யூ கேன் கம் ஹியர் அண்ட் சிட் ஹியர் அண்ட் ஸ்பெண்ட் யுர் டைம் அண்ட் வாட்ச்ஸ் வா பாருங்க மக்கள் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் பழைய நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாம் இருக்கு அதெல்லாம் வந்து யாருக்காக இடக்கு கேட்டாங்க கொடுத்துருவாரு பட் ஆனால் இந்த புக்ஸ் எல்லாம் பாருங்கள் அட் தீஸ் புக்ஸ் தோஸ் ஆர் ஆர் த ஓல்ட் நியூஸ் பேப்பர்ஸ் அண்ட் டு செல் தர்ஸ் இஃப் சம்படிட் பர் பெர் கேஜி ஆர் சம்திங் லைக் லுக் அட் த வால் ஹியர் லுக் அட் த பில்டிங்

வாவ் ரமேஷிங் ஸ்ரீ பாருங்க மக்களே பாருங்க அவரை பாருங்க எவ்ளோ வந்து இவர்லாம் வந்து இவர்தான் வந்து இவருக்கு வந்து இவரை எப்படி நம்ம பாராட்டுதுன்னு எனக்கு தெரியல நீங்க தான் வந்து சொல்லணும் புத்தக மன்னன் நம்ம அவருக்கு பேரே வச்சிட்டோம் இப்போ புத்தக மன்னன் சொல்லிட்டு பாருங்க இதெல்லாம் வந்து எஜுகேஷன் எவ்ளோ பணம் இருந்தாலும் அந்த பணம்லாம் நம்ம கிட்ட செலவாயிடும் ஆனா இந்த புத்தகத்துல இந்த புத்தகத்தை எவ்வளவு பெரிய ஆளுங்கெல்லாம் வந்து படிச்சு பெரிய பெரிய அதிகாரியா பெரிய பெரிய ஞானி ஆயிருப்பாங்க அந்த புத்தகம் இப்போ இவர்கிட்ட திருப்பி வந்திருக்கு இது வந்து யார் வீட்டுக்கு போகுதுன்றது இப்போ வந்து கேள்வி நீங்களும் இதுல இருந்து படித்து முன்னேற வேண்டும் இதெல்லாம் கல்வி அழியா செல்வம் ஸோ இங்க இருக்கதெல்லாம் வெறும் செல்வம் இல்லை அழியா செல்வம் யூ சி ஆல் தீஸ் புக்ஸ் பை கிரேட் கிரேட் பீப்பிள் கிரேட் பொலிட்டிஷியன்ஸ் கிரேட் பிஸ்னஸ் மேன் அண்ட் எவ்ரிபடி அண்ட் ஆஃப்டர் Uh, it is thrown away or sold it, and then it came to this shop, and now it has to go to some other people who have to study. Education is uh, very, very important. The money, whatever you have, it will go in one time, but your education will never spoil. Education will fast for to each and everybody, and uh, education is very, very important. It is a uh, great, you see. இப்போ வாஷிங் பீஸ்ராபிட் டிவி மக்களே கல்வி வந்து என்றைக்குமே வந்து சிறந்தது பணம் வந்து இன்னைக்கு இருக்கும் போயிடும் பட் ஆனால் கல்வி வந்து அழியா செல்வம் அழியா செல்வத்தை இவர் வந்து கட்டி கா கட்டி காத்துட்டு இருக்காருன்னா இவரை வந்து இவருடைய பொட்பாதங்களை தொட்டு நான் வந்து கும்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கு ஏன்னா கல்வி அதாவது சரஸ்வதியை பார்த்தீங்கன்னா இவர் அவ்வளோ பத்திரம் பண்ணி வச்சுருக்காரு சார் பேர் ஐயா பேர் வந்து தாமஸ் இப்போ ஐயா கிட்ட வந்து நம்ம கொஞ்சம் பேசுவோம் இஸ் நேம் மிஸ்டர் தாமஸ் லீடர்ஸ்

சர்ச் லவ்லி ஸோ வாங்க மக்களே இங்க வந்துட்டு பயனடையுங்க இது எங்க இருக்குன்னா கரெக்டாக மேயர் சிட்டி பாபு ஸ்ட்ரீட்டுக்கு வந்தீங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா இந்த புக்ஸ் எல்லாம் நீங்க பார்க்கலாம் பொறுமையா இருந்து பாருங்க உங்களுக்கு எந்த தகவல் அதாவது உங்களுக்கு மூலிகையை பற்றி வேணுமா யோகாவை பற்றி வேணுமா சயின்ஸ் பற்றி வேணுமா டெக்னாலஜி பற்றி வேணுமா நீங்க சொன்னீங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுப்பாரு ஸோ யூ கம் ஹியர் வாட் டைப் ஆஃப் புக்ஸ் அண்ட்

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாவது வருஷம் இந்த கடையை ஆரம்பித்தேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாவது வருஷம் இந்த கடையை ஆரம்பித்தேன் இப்போ வந்து பாருங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஐம்பது வருஷமாக ஒரே இடத்துல இருந்து என்ன இந்த புக்குங்கள்லாம் வாங்கி என்ன ஒரே இது சேகரித்து யாருக்காவது பயன்படும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் தான் இந்த புக்கெல்லாம் சேர்த்து வச்சுருக்கிறேன் அதாவது இப்போ புக்குங்கிறது ஒரு அறிவு செல்லும்னு சொல்லலாம் நம்ம பார்க்குறதுக்கு ஒரு இதுவாக இருக்கும் அந்த காலத்துல நம்ம அந்த ஒரு பழைய அந்த சேவு மிச்சர்லாம் வாங்கினா பேப்பரில் தான் கொடுப்பாங்க அப்போ அந்த குமுதம் புக்கு அதை அந்த அதை சாப்பிட்டு அந்த புக்கு அந்த பேப்பரில் என்ன இருக்குன்னா அதை ஒரு தடவை படித்து பார்ப்பேன் அப்போல்லாம் நான் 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 சின்ன வயசாக இருக்கும்போது அப்படி அந்த அந்த ஒரு இதை கூட இப்போ படித்து பார்ப்பேன் இப்போ கூட அந்த புக்குங்க ஒரு மக்களுக்கு ஒரு அறிவு கலைஞ்சியும் அந்த இருந்தே புக்குங்க வந்து ஒரு ஒரு செல்வம்னே சொல்லலாம் நம்ம அதை வந்து நம்ம ஒரு எதை பார்த்தாலும் அதில் ஒரு கருத்து இருக்கும் எந்த புக்கு எடுத்தாலும் யார் சொல்லியிருந்தாலும் அதில் நமக்கு ஒரு தெரியாத கருத்துக்கள் அதில் இருக்கும் அதை நம்ம ரொம்ப டீப் நம்ம பார்த்தா அது நமக்கு எவ்வளோ பிரயோஜனமாக இருக்கும் அப்படிப்பட்ட புத்த புத்தகங்கள்லாம் கூட நான் சேகரிச்சு வச்சு மொதல் அது எனக்கு பிரயோஜனமாக இருக்குது அதை நான் என்ன செய்வேன் நைட்டு கொஞ்ச நேரம் தூங்க வரும்போது பா படிக்கலான்னு சொல்லி இதை எடுத்துகிட்டு போவேன் போய் கொஞ்ச நேரம் படிப்பேன் இப்படி நிறைய புத்தகங்கள் நான் இப்போ ப படிச்சிருக்கிறேன் இப்போ சேகரித்து வச்சுருக்கிறேன் யாருக்காவது தே தேவைன்னா கொடுப்பேன் அதாவது இது இது வந்து ஒரு வியாபார நோக்கத்துக்காக ந நினைக்கிறதில்ல அவங்களுடைய பிரியத்துக்காக ஏண்டா அவங்க ரொம்ப பிரியமாக கேட்குறாங்கன்னா அதை விலையை வந்து ஒரு ஒரு நிர்ணயம் பண்ணுறது இல்லை அவங்களுடைய ஆசையை தான் பூர்த்தி பண்ணுறது தான் என்னுடைய நோக்கமாக இருக்கும் அவங்க வந்து நமக்கு பிரயோஜனம் இல்லைன்னா கூட அவங்களுக்கு ஒரு பிரயோஜனப்படட்டும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் தான் இந்த புக்குங்கெல்லாம் கூட நான் வந்து பிறருக்கு பயன்பட கொடுக்குறது இது எனக்கு ஒன்றும் பெரிய விலையை கொடுத்து வாங்குறதில்ல ஏன்னா எனக்கு வந்து இப்போ நான் எப்படி பார்த்தா இது ஒரு இடக்கணக்கில் தான் வருது மிஞ்சி போனால் கிலோ பத்து ரூபான்னு தான் வாங்கியிருப்பேன் அதனால் எனக்கு ஒன்று ஒன்றும் நான் பெரிய முதல் போட்டு வாங்கினேன் அல்லது இதுன்னு ஒன்றும் இல்லை இடையில வந்து ஒரு சிலர் சில இதை போடும்போது ஒருத்தருக்கு இப்போ பிரயோஜனமாக இருக்கும் அடுத்த ஜெனரேஷன் வந்து போட்டுருவாங்க அவங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும் ஆனால் எனக்கு அது பிரயோஜனமாக படும் ஒவ்வொரு புக்கும் பார்க்கும்போது அது ஒரு ஒரு பிரயோஜனமாக படும் ஆனாலும் அந்த புக்குங்களை சேகரித்து வைப்பேன் அந்த புக்குங்களை ஒரு காப்பாற்றி வைக்கிறதே பெருசு என்ன தெரிய செல் அரிச்சிடும் எல்லாம் செஞ்சிடும் இப்படி பல இதுகள் ம மலையில் நனைஞ்சிரும் இப்படி கடை ஒழுகும் இப்படி அந்த புக்குங்கள்லாம் சேகரித்து வைக்கிறதே ஒரு பெரிய காரியம் அப்படிப்பட்ட புக்குகளை சேகரித்து நம்ம ஒருத்தருக்கு அதுவும் பழைய புக்கு நம்ம பார்த்தோம் பாருங்கள் எல்லாமே கருத்து போயிருக்கோம் ஏன்னா அப்படி ஒரு பழைய புக்குங்களை நம்ம கொடுக்கறது வந்து ரொம்ப பிரியமாக கொடுப்பேன் ஆனால் இப்போ வந்து பொதுவாக புக்கு படிக்கிறது ஆவல் ரொம்ப குறைஞ்சிருச்சு ஜனங்களுக்கு புக்கு படிக்கணுங்கிறது அந்த ட டைம் வந்து அந்த வி அந்த விருப்பங்கள் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு இருந்தாலும் என்ன பண்ணுற ஆளுங்க அந்த பழைய ஆளுங்களுக்கு அந்த புக்கு படிக்கிறது செய்கிறது இதுதான் ஒரு பொழுதுபோக்காக பொழுதுபோக்காக இருக்குது ரெண்டாவது அறிவுக்கு அது ஒரு விருந்தாக இருக்குது அதான் புக்குங்கிறது அதுவும் ஒரு நமக்கு ஒரு அறிவுக்கு விருந்து தான் ஏன்னா அது நமக்கு ஒரு பிரயோஜனமான ஒன்று அப்படிப்பட்ட ஒரு இதை வந்து ஒரு இது பண்ணி நம்ம ஒரு ஐம்பது வருஷமாக நம்ம இதெல்லாம் படித்து நமக்கும் பிரயோஜனம் பிறருக்கும் ஒரு பிரயோஜனமாக இருக்கோங்கிறது நான் நினைக்கும் போது நம்முடைய வாழ்க்கை ஏதோ ஒரு வகையில் ஒருத்தருக்கு பிரயோஜனமாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அது ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது இப்போ ஐயா கூட வந்தார் வந்து ஒரு புக் எடுக்க தான் வந்தாப்ல அப்போ தான் அவர்கிட்ட பேசும்போது இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க சரின்னு தான் நான் என்னுடைய கருத்துக்களை சொன்னேன் நீங்களும் கூடுமானவரை ஏன்னா உங்களால் அதாவது ரொம்ப விலை கொடுத்து வாங்கணும்னு இல்லை இந்த மாதிரி பழைய பேப்பர் கடையில் போனீங்கன்னா ஒரு பத்து ரூபாய்க்கு கூட வாங்கலாம் அது ஒரு அறிவு கலைஞ்சியும் நமக்கு வந்து புக்குங்கிறது ஒரு பார்க்க பேப்பராக இருக்கலாம் ஆனால் அதில் இருக்க ஒவ்வொரு எழுத்துக்களும் ஒவ்வொருத்தரும் சொன்ன கருத்துக்கள் இருக்கு அது நமக்கு எவ்வளோ பிரயோஜனமாக இருக்கும் அப்படிப்பட்ட புத்தகங்களை நம்ம வந்து அதை வாங்கி நம்ம இல்லைன்னா நம்ம பிள்ளைங்க அடுத்த பிள்ளைகள் நம்ம ஒரு சொத்து தான் இது கூட நமக்கு ஒரு சொத்து அதாவது ஒருத்தர் புக்கு எந்த புக்கை படிக்கிறாரோ அது சார்பில் அவர் இருப்பார் ஒரு பக்தி புக்கு படிக்கிறாருனா பக்தியாக இருப்பார் அல்லது ஒரு பொதுவாக எப்படி நம்ம எப்படி முன்னேறுறது அப்படி இந்த புக்கு பார்த்தா அப்படி அதனுடைய சார்பாக இருப்பார் அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சார்பு அதை டேஸ்ட்னு சொல்லுவாங்க இல்லையா ஒவ்வொருத்தரும் ஒரு டேஸ்ட்டில் அந்த புக்கு படிப்பாங்க ஆனால் அவங்களுக்கு எப்படி எப்படி டேஸ்ட்டோ அது தகுந்த மாதிரி நாங்கள் எடுத்து கொடுக்குறது இப்படி ஒரு பிரயோஜனமாக இருக்கிறது ரொம்ப இதாக இருக்குது அந்த காலத்தில் கூட பாருங்கள் இந்த இதெல்லாம் சேகரிப்பாங்க சயின்ஸு இது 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 பண்ண டீச்சர்ஸ் க இது பண்ணுறதுக்கு படம் சேகரிப்பாங்க இப்போ தான் நிறைய இந்த இதிலெலாம் வந்துட்டு நெட் லெட்லலாம் படம் எடுக்கிற மாதிரி அது நான் சொல்கிறது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால் படங்களே கிடைக்காது இங்கே ஒரு தான் மேக்சினை வாங்கி அந்த பிள்ளைங்க அந்த டீச்சர்ஸ் காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க இங்கே உட்காந்து ஒவ்வொரு படமாக சேகரிப்பாங்க நான் உங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணணுமோ அப்படி ஹெல்ப் பண்ணுவேன் ஏன்னா அந்த புக்கெல்லாம் இந்த படத்தை சேகரித்து தான் அந்த டீச்சர்ஸ் காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க அது விளக்கம் கொடுக்கணும் அதனால் அவங்களுக்கு எப்படி ஒன்று பார்த்து அந்த புக்குங்கெல்லாம் எடுத்து கொடுத்து உங்களுக்கு தேவையான படங்கள்லாம் எடுத்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக எல்லாம் பண்ணி கொடுப்பேன் அப்படிலாம் இது பண்ணும்போது தான் அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஆனால் கூட சொல்லுவாங்க ரொம்ப புக்கு வியாபாரி சொல்லி அனுப்புவாங்க நீங்கள் போங்க அவர்கிட்ட தான் இருக்கும் நீங்கள் இந்த மாதிரி மேக்சின் இதெல்லாம் படங்கள் தேவைன்னா அவர்கிட்ட இருக்கும் ஆனால் போனோன்னு நீங்கள் அவரை அர்ஜென்ட் படுத்தாதீங்க அவர் வந்து பல வேலையில் டென்ஷனாக இருப்பார் அதனால் போய் அமைதியாக இருங்க அவர் ஒருவர் எதுன்னு சொன்னால் கூட இல்லைங்க எனக்கு கொஞ்சம் செய்து வேணும்னு சொல்லுங்கள் அப்போ அவர் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வார் அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க அதனால அவங்க அது பெற சொல்லுவாங்க என்னன்னு சொல்லுது அவர் வந்து போனோடனே இப்போ இந்த மாதிரி இப்பெல்லாம் நீங்கள் தேட முடியாது நான் வேலையா இருக்குதுன்னு சொல்லுவாரு நீங்கள் கொஞ்ச நேரம் அவருக்காக வெயிட் பண்ணுங்கள் அப்போ அவருக்கு முக்கியமாக தேவைப்படுதுன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு தேவையானதை அவர் எடுத்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க ஆனாலும் அப்படியெல்லாம் ஒரு இது பண்ணி அந்த இப்போ நிறைய நெட்டில் படங்கள் கிடைக்குது அப்போல்லாம் அப்படி இல்லை ஒவ்வொரு படமும் பார்த்து மேக்ஸினை பார்த்து தேடி அதுக்கு விளக்கம் கொடுக்கறது இது பண்ணுறது இதெல்லாம் டீச்சர்ஸ் காலேஜ் படிக்கிற பையன் உங்களுக்கு அது ஒரு இதாக இருந்தது அப்படியெல்லாம் ஒரு ஒருத்தருக்கு பிரயோஜனமாக இருந்து நம்முடைய வாழ்க்கை இருந்துங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நானும் எழுவத்தி ரெண்டு ஆச்சு நான் இருபத்தி ரெண்டு வயசில் அந்த கடை ஆரம்பித்தேன் எனக்கு இப்போ எழுவத்தி ரெண்டு வயசு என்ன கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா அந்த கடையிலே இருக்கிறேன் கடையில் இருக்கிறவங்க கூட நான் நிறைய நாலேஜை இந்த புத்தகங்கள் மூலமாக நான் பெற்றுக்கொண்டேன் ஐயா எடுத்த வீடியோவுக்காக என்ன நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் உங்களுக்கு இது ஒரு பிரயோஜனமா இருந்தால் அதை விட நான் மகிழ்ச்சி அடைகிறேன் நன்றி வணக்கம் ஐயா ரொம்ப சந்தோஷம் ஸோ யூ வாட் டு அ மில்லியன் மில்லியன் டாலர் யூனோ திஸ் டைப் ஆஃப் ஸ்மைல் கெட் ஆஃப் ஸ்மைல் வெரி டிஃபிகல்ட் அதாவது பல ஆயிரம் கோடி கொடுத்தா கூட மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு புன்னகையோட ஒரு சிரிப்பு சிரிக்கிறார் என்னை விட அதிகமா அவர் விளக்கியிருக்காரு ஆனா அதை வியூகிச்சு அடியன் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய விளக்கினேன் நான் விளக்குனதெல்லாம் கரெக்ட் தானேங்கய்யா இன் தமிழ் அண்ட் எக்ஸ்பிளைன்ட் மோர் சூப்பர் ஆல்சோ இன் In Tamil, and uh, I explained to you in English a little bit, but he speaks a lot. So what he is telling is, uh, it's really a great asset, and uh, for the people, you know, nowadays uh, the youngsters they are going in the internet and uh, they are watching a lot of things and everything. But uh, you see that here is a is a high value. It's a old scriptures, old uh, essays, old uh, books who written by uh, great scholars and great writers. And it's all very necessary. He's not doing this business. It's not a business. He's not doing it for uh, earning money or something. What he done is, he is buying all these books from various different people all these fifty years and collect this for very less money only. he Buy it, and then he sell also very less money. If you are, if you are really because it's because of your interest. If you are really interested to buy a old books or searching for a old books. You please come here in Mayor Chittibabu Street in Triplicane. I will write also in description about this address. You come here and then you will find your books. But don't urge him because for his age and he is really also busy at this age and you see his collections and you come and tell him what type of books you want and you please wait. Please give him a time to search your books or you come some other day also slowly if you are not in urgent if you are in chennai you can come again and again and search your book slowly if you are overseas or other cities if you are really fond of this shop you come and tell him that you are from this country or you are from this state and you will stay for one or two days only in chennai and everything then he will ask you to wait there is a chairs here you can sit here and relax and give him a time and he will slowly because thousands of books are here. You can see, I will show you again. You see, thousands of books are here. Look at the color of these books. Look at the colors. With his permission, I just going everywhere. And uh, you can see here the books. Look at the books here. எனர்ஜி பிக் ஸ்டில் இட்ஸ் வெரி நெசசரி மக்களே நண்பர்களே இங்க வாங்க சப்போஸ் நீங்க சென்னையில இருந்தீங்கன்னா நீங்க இங்க வந்துட்டு அவரை வந்து ரொம்ப அர்ஜென்ட் பார்த்தவானா உங்களுக்கு வந்து நீங்கள் அப்படியே பாருங்கள் உங்களுக்கு தேவைப்பட்ட புக்கை எடுத்துகிட்டு போகலாம் இல்லை உங்களுக்கு வந்து பர்டிகுலர் சப்ஜெக்ட் உங்களுக்கு தேவைன்னா அவர்கிட்ட சொல்லுங்கள் அவர் அர்ஜென்ட் படுத்தவானா வேணாம் அவருடைய அந்த வயதுக்கு அவர் வந்து பிஸியாக தான் இருக்காரு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாருன்னா அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்கள் வாங்கிட்டு போகலாம் இல்லைன்னா நாள் கூட வந்து பொறுமையாக இது போகலாம் பிகஸ் இதெல்லாத்தையும் நீங்கள் கலரி பார்க்க தேவையில்ல கொஞ்சம் பாருங்கள் சரி உங்களுக்கு கிடைக்கலையா உன்னர் நாள் வாங்க பாருங்கள் சமயம் நீங்கள் இருந்து வர்றீங்க இந்த மாதிரியான ஒரு புத்தக கடை இருக்கான்னு சொல்லிட்டு இல்லை இருந்து வரீங்கன்னா அவர்கிட்ட சொல்லுங்க ஐயா இந்த நாட்டில இருந்து வரேன் இல்ல இந்த ஊர்ல இருந்து வரேன் பெங்களூர்ல இருந்து வரேன் இல்ல ஹைதராபாத்ல இருந்து வரேன் இல்ல மும்பைல இருந்து வரேன் நீங்க சொன்னீங்கன்னா அவர் சொல்லுவாரு சரிங்க அதை பாக்கலாங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாருன்னா நீங்க வெயிட் பண்ணி உக்காந்து நீங்க வாங்கிட்டு போங்க மீண்டும் மீண்டும் வாங்க சென்னைக்கு வரும்போதெல்லாம் இங்க வாங்க வேற வேற புத்தகங்களோட உங்களுக்கு கிடைக்கும் என்னங்கயா சொல்றது அதனால கரெக்ட் தானே செல்வம் இது என்ன ஷாப் இது செல்வம் வேஸ்ட் பேப்பர் மார்ட் செல்வம் வேஸ்ட் பேப்பர் மார்ட் செல்வம் வேஸ்ட் பேப்பர் மார்ட் இஃப் யூ ரியலி கன்ஃபியூஸ் யூ ஆல்சோ கால் மை நம்பர் நைன் எயிட் ஃபோர் ஜீரோ ஒன் ஜீரோ ஃபோர் ஃபைவ் டூ சிக்ஸ் அண்ட் ஐ விம் ஹியர் டு திஸ் ஷாப் ஐ கன் ஆல்சோ கம் அலாங் வித்ய மக்களே உங்களுக்கு சப்போஸ் கண்டுபிடிக்க முடியலாம் என்னுடைய மொபைல் நம்பர் கால் பண்ணுங்க நைன் எயிட் ஃபோர் ஜீரோ ஒன் ஜீரோ ஃபோர் ஃபைவ் டூ சிக்ஸ் என்ற எண்ணுக்கு உங்களை நான் கிட்ட இருந்து நானே கூப்பிட்டு போய் உங்களுக்கு காட்டுறேன் சரிங்களா ஏன்னா இதெல்லாம் வந்து புத்தகம் ஏன்னா புத்தகன்றது வந்து இதை எழுதியவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதியிருப்பாரு அவர் அதை பத்தி பல ஆராய்ச்சி பண்ணி எழுதியிருப்பாங்க எவ்வளவு நாட்கள் எடுத்திருப்பாங்க அதை வந்து நம்ம வந்து இது வந்து ஒரு நூறு வருஷம் இரநூறு வருஷத்து புத்தகம் கூட இங்க இருக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து நம்ம திருப்பியும் வந்து படிக்கும் போது நம்மளோட அறிவு வளரும் என்னங்க ஐயா சொல்றது அதுக்காக தான் ஐயா வச்சிருக்காரு தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் பீஸ் ரவி டிவி ஐயா எல்லாருக்கும் நினைச்சு எல்லாருக்கும் சொல்லிருக்கீங்க இந்த என்ன சொல்ல வருங்களோ எனக்கு இப்படி வாய்ப்பு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கல ரெண்டு இந்த எழுபத்தி ரெண்டாவது வயசில் இப்படி ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சி ஐம்பது வருஷமாக ஒரு அது ஒரு க கடவுளுடைய கிருபை தான் ஒரு ஐம்பது வருஷமா ஒரே இடத்துல நம்ம வந்து ஒரு வியாபாரத்தில் இருந்து இருக்கிறது அது பெரிய கடவுளுடைய கிருபை தான் அதுலயும் அதுலேயும் இந்த மாதிரிலாம் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது அதை விட ஒரு பெரிய இதுதான் ஆனா ஆனால் ஐயா வந்து இந்த வீடியோவை எடுத்து போட்டதுக்கு நீங்கள் உங்களோட பிரயோஜனமாக இருக்கும் இது வந்து ரொம்ப ஒரு புக்கு உருவாக்குறது ரொம்ப அதுவும் அந்த காலத்தில் உருவாக்குறது அந்த எழுத்து கோர்த்து புக்கு உருவாக்கி இப்படி தான் புக்கு உருவாக்குனாங்க ஆரம்ப காலத்தில் ஆனால் அதெல்லாம் இன்றைக்கி இரு இருக்குன்னா அது நமக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்குது உங்களுக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும் இது வந்து வியாபார நோக்கத்தோடு கிடையாது உங்களுக்கும் ஒரு பிரயோஜனமாக இருக்குங்கிற ஒரே எண்ணத்தோடு தான் இது பணம் சம்பாதிக்கிறோம் இது இது இல்லை ஏன்னா இது ரொம்ப முதலீடு நாங்கள் பண்ணுறது இல்லை இடையில வருது நாங்கள் எடுத்து வைக்கிறோம் தான் என்ன எது யாருக்காவது பிரயோஜனப்பட்டால் குறைஞ்ச விலைக்கு நாங்கள் கொ கொடுப்போம் உங்களுக்கு எங்களுக்கு தேவையெல்லாம் உங் வாங்குறவங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கணும் அதுதான் எங்களுடைய முக்கிய தேவை ஏன்னா அதனால் நீங்கள் வாங்க நாங்கள் உங்களுக்கு தேவையான புக்கு எங்கிட்ட இருந்தால் ஏன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியாக அதாவது ஒரு வேளை உங்களால் கொடுக்க முடியலனா கூட நீங்கள் இலவசமாக கூட எடுத்துகிட்டு போங்க வேண்டாம்னு சொல்லலை ஆனால் பிரயோஜனமாக இருக்கணும் அதை இப்போ வாங்கிட்டு போய் படிக்கணும் படித்து தன்னோட தனக்கு அதை பிரயோஜனப்படுத்திக்கணும் அதனால் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திப்போங்க இந்த வாய்ப்பு கொடுத்தா ஐயா அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் பீஸ் ரவி டிவி கீழே இருக்கு சேனல் ஐயா பீஸ் ரவி டிவி இதில் வந்து இப்போ எடுத்தா எடுத்தாங்க என்னை திடீர்ந்தவங்க வந்தாங்க புக்கு பார்த்தாங்க உங்களை உன்னை ஒரு இது எடுத்துக்கிறேன் அப்படின்னாங்க சரி நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு நான் சொன்னேன் ஆனால் என்ன இது வந்து உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் நான் எனக்கு நான் அடிக்கடி சொல்வதேன் மக்கள் தொண்டு தெய்வ தொண்டு ஒரு மக்களுக்கு வந்து ஒரு உதவி செய்கிறது அது தெய்வத்துடைய தெய்வத்துடைய இது அதனால் மக்களுக்கு என்னென்ன ஒரு உதவி செய்ய முடியுமோ நம்முடைய வாழ்க்கையில் அது ஒரு பிரயோஜனமாக இருக்கணும் ஏன்னா அடுத்தவங்களுக்கு அதான் நம்முடைய வாழ்க்கை எப்படின்னு தெரியாது ஆனால் நம்மளை வாழ்கிற காலத்தில் பிறருக்கு நம்ம பிரயோஜனமாக இருக்கணும் அதுதான் என்னுடைய குறிக்கோள் வந்து அப்படிப்பட்ட ஒரு குறிக்கோளில் தான் நான் இருந்துக்கிட்டு இருக்கேன் நம்மள வாழ்கிற காலத்தில் யார் யாருக்கெல்லாம் இப்போ இருக்கணும் அப்படின்னு தான் நினப்பேன் அதை ஒரு பாட்டு கூட நான் உண்டு ஆண்டுக்காண்டு தேதிக்கு தேதி இருக்குது சுப சுபதினம் அடுத்தவர் நலனை நினைப்பவருக்கு ஆயுள் முழுவதும் தினம் நம்ம அடுத்தவங்க நலனை நினைச்சா முத அது நமக்கு ஒரு அந்த நாள் வந்து ஒரு சுப தினமான நாளாக இருக்குமா அப்படி ஒரு இது வந்து ஒரு அந்த அப்படி ஒரு கருத்தோடு நான் இருக்கிறது அதனால் நம்ம யாருக்காவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருக்கும் யாருக்காவது ஒரு பிரயோஜனமாக இருக்கணும் இன்றைக்கி இன்றைக்கி யாருக்கா ஒரு பிரயோஜனமாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறது ஆனால் எனக்கு இப்போ கடவுள் எல்லாம் கொடுத்துருக்குறாரு அது இப்போ எல்லா எல்லாம் எனக்கு கொடுத்துருக்குறாரு இந்த புக்கு கடையில் ஐம்பது வருஷமாக நடத்துகிறேன் நான் நடத்துனா அதில் ஒரு இப்போ நல்ல ஒரு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கணும்ல எனக்கு இதில் எந்த ஒரு இதுவும் கிடையாது அதனால் இப்போ இன்னும் எத்தனை வருஷம் வாழணும்னு எனக்கு தெரியாது இந்த ம பைபிளில் மனுஷோண்டி ஆயுசு எழுபது வருஷம் பிளத்தின் மிகுதியால் தான் எண்பது வருஷம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு எழுபது வருஷம் ஒரு மனுஷன் வாழ்றதே ஒரு பெரிய இது ஆனால் இன்னைக்கு எழுவத்தி ரெண்டு வயசு வர நல்ல ஒரு ஆரோக்கியத்தோட கடவுள் எனக்கு கொடுத்துருக்குறாரு இன்னும் எவ்வளோ வருஷம் வாழ்வேன்னு தெரியாது ஏன்னா என்ன என் கூட படித்தவங்க யாருமே இப்போ உயிரோடு இல்லை என் கூட படித்தவங்க என் நண்பர்கள் யாருமே இப்போ எனக்கு ஃப்ரெண்ட்ஸுன்னு இப்போ யாருமே இல்லை அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் கூட என்ன நமக்கு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியம் ஆரோக்கியம் எல்லாம் கொடுத்து இந்த கடையை இன்றைக்கி வர நல்லா கவனிக்கிறதுக்கு செய்கிறதுக்கு எல்லாம் ஒரு ஆக்டிவாக இருக்கிறதுக்கு கடவுள் நல்ல ஒரு சுகபலம் கொடுத்ததே அது ஒரு பெரிய கிருப்பு தான் எனக்கு அப்படிப்பட்ட என்ன எவ்வளோ நாள் இருப்போம் சொல்ல முடியாது இருந்தாலும் இருக்கிற வாழ்கிற காலத்தில் நம்ம ஒருத்தருக்கு பிரயோஜனமாக இருந்து வாழணுங்கிறது தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு புக்கு உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு ரொம்ப பழைய புக்கு நான் சொல்கிறது வந்து இப்போ உள்ள புக்குங்கெல்லாம் கிடையாது இப்போ இப்பெல்லாம் ரொம்ப நிறைய புக்குங்க வருது ஆனால் இது வந்து ரொம்ப அந்த காலத்தில் அச்சு கோர்த்து பண்ணாங்க பாருங்கள் அப்படிப்பட்ட புக்குங்க இதெல்லாம் ஏன்னா அதனால் ரொம்ப பழைய புக்கு உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் வாங்க உங்களுக்கு ஆனால் புக்கு தேடுறது ரொம்ப கஷ்டமான காரியம் ஏன்னா எல்லாத்தையும் கழிச்சி போடணும் எல்லாத்தையும் இது பண்ணணும் மறுபடியும் எல்லாத்தையும் அடுக்கணும் அப்படிங்கிறதுலாம் ஒரு கடினமான ஒரு காரியம் ஏன்னா உங்கள் டேஸுக்கு தகுந்த மாதிரி புக்கு கிடைக்கணும் இதெல்லாம் ஒரு கடினமான காரியம் இருந்தாலும் என்னால் முடிஞ்சதை ஒருத்தர் பிரயோஜனமாக இருந்தால் அதை நான் அதில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் இப்போ இந்த இதை ஒரு வாய்ப்பு கொடுத்த ஐயா அவர்களுக்கும் ரவிஸ் என்ன ஐயா பீஸ் ரவி டிவி ரவி டிவிக்கு என்னுடைய ரொம்ப கனிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் யோகா ரவி அவர்கள் வந்து இந்த ஒரு வாய்ப்பு என்ன இதெல்லாம் மனுஷன் கிடைக்கிற வாய்ப்பு என்ன நான் உங்களோட போயிட்டா கூட இந்த வீட்டு இந்த இது என்னைக்கு இருந்தாலும் அது ஒருத்தருக்கு பிரயோஜனம் படும் அதனால என்ன ஏன்னா அது ஆமையா இவ்வளோ வருஷம் நம்ம இன்னும் ஆக்டிவா இருக்குன்னா அது பெரிய கிருபர் தானே ஆ ஏன்னா அது என்ன ஒரு பெரிய என்ன அப்படியா ஆனால் ரொம்ப பேர் சொல்லுவாங்க இது வந்து தூசி எப்படி இங்கே இருக்கிற என்ன அப்படின்னு ரொம்ப கேட்பாங்க இதெல்லாம் தூசியாக இருக்கே தூசி தூசி உள்ள ஐம்பது வருஷம் இருக்கேன்னு சொல்கிறியே எப்படி இருக்கிற அப்படிம்பாங்க ஆனால் எனக்கு இது தூசியாகவே தெரியதில்லை ஏன்னா யாரும் வந்து சில பேர் மூக்க மூடிக்கிட்டு தான் வருவாங்க ஏன்னா அவ்வளோ பழசாக இருக்குது ஆ அவ்வளோ பழசாயிருச்சு பழசாயி ஒரு மாதிரி இருக்குது புக்குங்கெல்லாம் ஏன்னா மூக்கு மூடிக்கிட்டு தான் வருவாங்க ஆனால் நமக்கு அப்படி இல்லை என்ன நம்ம உடனே அதை எடுத்து உடனே அதை துடைச்சி கிடைச்சி என்ன அவங்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுக்குறது அதுதான் வேறன்னு இல்லை என்ன ரொம்ப நன்றி ஐயா சரி சரி ஸோ இஃப் யூ வாண்ட் யோகா கிளாஸ் இன் சென்னை ப்ளீஸ் ஆல்சோ கால் மை நம்பர் நைன் எயிட் ஃபோர் ஜீரோ ஒன் ஜீரோ ஃபோர் ஃபைவ் டூ சிக்ஸ் ஐம் யோகா ரத்னா ரவி யோகா சிரோமணி நண்பர்களே மக்களே சென்னையில் யாருக்காவது யோகா கிளாஸ் வேணுனாலும் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க நைன் எயிட் ஃபோர் ஜீரோ ஒன் ஜீரோ ஃபோர் ஃபைவ் டூ சிக்ஸு அது இல்லாம பாருங்க அடியா அடியார் தலைவர் வந்து நம்ம தாமஸ் சார் வந்து எவ்வளவு அற்புதமா சரியா ரொம்ப ஸோ மக்களே நண்பர்களே இப்போ நம்மெல்லாம் வந்து இவருக்கு வந்து நண்பர்களே இல்லை இப்போ அப்படின்னு சொல்லிட்டாரு ஆனா நம்மலாம் இவருக்கு வந்து நண்பர்களா இருக்க போறோம் இருக்கிறோம் அதனால நீங்க எல்லாம் வாங்க ஃபீல் பண்ணுங்க அவர்கிட்ட வந்துட்டு ஜாலியா பேசுங்க பேசுறதுக்கு ரொம்ப இனிமையான ஒரு மனிதர் சரிங்களா அவரு இப்போ இருபத்தி ரெண்டு வயசு தான் பாருங்க பாருங்க

உலக அமைதி ஒட்டுமொத்த உலகமும் உலக மக்களும் ஒரே குடும்பம் யாதும் ஊரே யாவரும் கேள்வி கணியன் பூங்குன்றார் அடைக்க சொல்லிட்டாரு யாதும் ஊரே யாவரும் கேள்வி என்ன